இந்திய அரசியலமைப்புச் சட்டம் நடைமுறைக்கு வந்த பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் குடியுரி குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்டது. இச்சட்டம் ஒருவர் குடியுரிமை பெறுதலைப் பற்றியும் குடியுரிமையை இழத்தலைப் பற்றியும் விளக்குகிறது. குடியுரிமை சட்டம் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தால் எட்டு முறை திருத்தப்பட்டுள்ளது. குடியுரிமை சட்டம் முதலில் காமன்வெல்த் குடியுரிமை குடியுரிமையை வழங்கியது. ஆனால் இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி இவ்வுரிமை நீக்கப்பட்டது. ஒருவர் இந்திய குடியுரிமையை ஐந்து வழிகளில் பெறலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு அன்றோ அல்லது பின்னரோ இந்தியாவில் பிறந்த அனைவரும் இந்திய குடிமக்களாகவே கருதப்படுவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு அன்றோ அல்லது பின்னரோ வெளிநாட்டில் பிறந்த ஒருவரின் தந்தை இந்திய குடிமகனாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாட்டில் பிறந்த அவருக்கும் வம்சாவளியின் மூலம் இந்திய குடியுரிமையை பெற முடியும். ஒருவர் இந்திய குடியுரிமை கோரி அதற்கு தகுந்த அங்கீகாரத்துடன் பதிவு செய்வதன் மூலமும் இந்திய குடியுரிமையை பெறலாம். ஒரு வெளிநாட்டவர் இந்திய அரசிற்கு இயல்புரிமை கோரி விண்ணப்பிப்பதன் மூலமும் அவர் இந்திய குடியுரிமையை பெற முடியும். கடைசியாக, பிற நாடுகள் அல்லது பிற நாடுகளினுடைய பகுதிகள் இந்தியாவுடன் இணையும் போது இந்திய அரசு அவ்வாறு இணையும் நாடுகள் அல்லது பகுதிகளினுடைய மக்களை நமது குடிமக்களாக கருதி அவர்களுக்கு இந்திய குடியுரிமையை வழங்கலாம். குடியுரிமை பெற்ற ஒரு இந்தியர் மூன்று வழிகளில் குடியுரிமையை இழப்பார். தாமாக முன்வந்து தனது குடியுரிமையை இழத்தல். வேறு ஒரு நாட்டில் குடியுரிமை பெறும் பட்சத்தில் தாமாகவே இந்திய குடியுரிமை முடிவுக்கு வந்துவிடும். இயல்புரிமையின் மூலம் குடியுரிமை பெற்ற ஒரு குடிமகன் மோசடி செய்து குடியுரிமை பெற்றவர், தவறான பிரதிநிதித்துவம் தந்தவர், உண்மையை மறைத்தவர், எதிரி நாட்டுடன் வாணிகம் செய்தவர் அல்லது இரண்டாண்டு காலத்திற்கு சிறை தண்டனை பெற்றவர் என்பதை மத்திய அரசு கண்டறிந்து அவர் குற்றம் புரிந்தவர் என்று திருப்திப்படும் பட்சத்தில் மத்திய அரசு அவரது குடியுரிமையை இழக்கச் செய்யும்.